கிழக்கின் முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் அலுவலகத்திலிருந்து இப்போது ஒரு ஆயுதம், இரண்டு ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக இப்போது செய்தி வெளியாகி இருக்கிறது. அத்தனையும் அதிநவீன ஆயுதங்கள் என்ற அடிப்படையிலே இப்போது செய்திகள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் மிக முக்கியமான அறிக்கை ஒன்றை Anura Kumara Dissanayake இன்றைய தினம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே மிக விரைவிலே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான முக்கிய குற்றவாளிகள் சிக்கப் போகின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் நாமல் ராஜபக்ச இப்போது அனுரவுக்கு சவால் விட ஆரம்பித்திருக்கின்றார். இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய மிக முக்கியமான சூத்திரதாரிகள் அனுரவோடு தான் இருக்கின்றார்கள் என்றும், இந்த ராஜபக்சர்களுடைய நிதியை இலங்கைக்கு கொண்டு வருவேன் என்று போலி வாக்குறுதிகளை கொடுத்திருந்தவர் இயலுமானால் கொண்டு வந்து காட்டும்படி இப்போது அனுரவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார் இந்த நாமல் ராஜபக்ச. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த பிள்ளையான், அதாவது முன்னாள் கிழக்கினுடைய முதலமைச்சர், அதே போன்று பிரதி அமைச்சராக இருந்த இந்த பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கின்றார். அவருடைய மிக நெருங்கிய சகா, அதாவது அவரோடு பல காலமாகவே பயணித்துக் கொண்டிருந்த ஒரு நபரும் அவருடைய வாகன செலுத்துனருமாக இருக்கின்ற நபரும் கைது செய்யப்பட்டிருந்தார். அதோடு பிள்ளையானுடைய மிக நெருக்கமான இன்னும் ஒருவர் சரணடைய போவதாகவும் இப்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருந்தது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போதுதான் மேலும் ஒரு செய்தியை இப்போது ஐபிசி தமிழ் என்ற ஒரு பத்திரிகையை நான் பார்க்க, இணைய வழி பத்திரிகையிலே பார்க்க கிடைத்தது. குறிப்பாக அதிலே குறிப்பிட்டிருக்கிற விடயம், பிள்ளையானுடைய அலுவலகத்திலே சோதனைகள் நடத்தப்பட்ட போது இரண்டு அதிநவீன துப்பாக்கிகள் கிடைத்திருக்கின்றது. அதாவது இந்த இயந்திர துப்பாக்கிகள் இரண்டு மீட்கப்பட்டிருப்பதாக இந்த ஐபிசி ஆனது மேற்கோள் காட்டி இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக எம் சிக்ஸ்டீன் என்று சொல்லப்படுகின்ற, எம் இருநூற்றி மூன்று என்று சொல்லப்படுகின்ற இலக்கங்களை கொண்டு இந்த துப்பாக்கிகள், அதிநவீன தானியங்கி துப்பாக்கிகள் மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதன் பின்புலத்தில் இதன் பின்புலத்திலே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த துப்பாக்கிகள் இலங்கையினுடைய அதிரடிப்படை வீரர்களுக்கே ஒரு குறிப்பிட்ட அளவுதான், அதாவது எல்லோருக்கும் கொடுக்கப்படுவதில்லை, மிக முக்கியமானவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற துப்பாக்கிகள் தான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் இந்த துப்பாக்கிக்கும் பிள்ளையானுக்கும் சம்பந்தம் இல்லை என்று அங்கிருந்தவர்கள் சொன்னதாகவும் அந்த இணையதளத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அத்தோடு இந்த துப்பாக்கிகள் கடந்த ஆட்சி காலத்திலே தான் இந்த பிள்ளையானுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலும் இப்போது அங்கிருந்தவர்கள் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு குறிப்பிட்டதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த விடயத்தினை மேற்கோள் காட்டி, இந்த செய்தினை மேற்கோள் காட்டி ஐபிசி இணையதளம் தான் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இது பிள்ளையான் கைதிலே இன்னும் ஒரு திருப்பு முனையாக இருக்கும். காரணம், துப்பாக்கி மீட்பு மீட்பு என்பது, துப்பாக்கி வைத்திருக்க முடியாது, மீட்பு என்பது ஒரு மிக முக்கியமான விடயம். அதை எதற்காக பயன்படுத்துவதற்கு வைத்திருந்தார்கள் என்ற ஒரு கேள்வியும் பல கோணங்களிலே இப்போது எழ ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இன்றைய தினம் Anura Kumara Dissanayake ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையினை இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு வழங்கியிருக்கிறார். அதாவது இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையினை குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு வழங்கியிருக்கின்றார் இன்றைய தினம். இதன் அடிப்படையிலே அதனை நன்கு விசாரிக்க வேண்டும். அதாவது ஆணைக்குழு அறிக்கையிலே இருக்கின்ற அத்தனை விடயங்களையும் நன்கு புரிந்து கொண்டு உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதனை நன்கு விசாரித்து உடனடியாக உரியவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது Anura Kumara Dissanayake குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அறிவுறுத்தல் வழங்கி இருப்பதாக அனுரகுமார திசாநாயக்கவும் மக்கள் சந்திப்பின் போது தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான ஆனந்த விஜயபாலவும் இந்த விடயத்தை ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கை இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது என்றால் தீவிர நடவடிக்கைக்கு இது தயாராகுகின்றது. அதாவது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு மாற்றப்பட்டால் அவர்கள் கொஞ்சம் அந்த விடயத்தை இன்னும் கொஞ்சம் தீவிரமாக இறங்கி விசாரித்து உடன் கைதுகளுக்கு தயாராகுவார்கள். காரணம், இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் தான் குறிப்பாக பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருந்தார். இதற்கு முன்னர் இந்த தேசபந்து தென்னக்கோன் கைது செய்யப்பட்டிருந்தார். இதற்கு முன்னர் பல முன்னாள் முதலமைச்சர்கள், குறிப்பாக இந்த ரஞ்சித் மற்றும் தசாநாயக்க போன்றவர்கள் எல்லோருமே கைது செய்யப்பட்ட விடயம் எல்லோருக்கும் தெரியும். எனவே இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு இந்த விடயம் கைமாற்றப்பட்டதனால் இதிலே மிக முக்கியமான திருப்புமுனைகள் ஏற்படலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்ற போது, உயிர்த்த ஞாயிறு இன்றைய தினம் உயிர்த்த ஞாயிறு, நாளைய தினம் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் இடம்பெற்று ஆறு வருடங்கள் நிறைவடைந்து ஏழாவது வருடத்திலே காலடி எடுத்து வைக்கப் போகின்றார்கள். எனவே இதற்கு இப்போது கத்தோலிக்க ஆயர் சங்கமானது கடுமையான அழுத்தங்களை கொடுத்து வருவது மாத்திரமல்லாமல் இந்த கொழும்பு மறை மாவட்டத்தினுடைய ஊடக தொடர்பாளராக இருக்கின்ற அருட்தந்தை ஜூட் பெர்னாண்டோ அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். பிள்ளையான் கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்றார். அத்தோடு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக சேனல் போவுக்கு அசாத் மௌலானா பலதரப்பட்ட உண்மைகளை சொல்லி இருக்கின்றார். அத்தோடு பிள்ளையானும் பலதரப்பட்ட உண்மைகளை ஒத்துக்கொண்டிருப்பதாக ஆனந்த விஜயபாலவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே அசாத் மௌலானாவை இலங்கைக்கு கொண்டு வந்து விசாரிக்க வேண்டும். காரணம், இப்போது அவர் சுவிட்சர்லாந்தில் இருப்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். எனவே அசாத் மௌலானாவை இலங்கைக்கு கொண்டு வந்து விசாரிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே யூட் பெர்னாண்டோ என்ற அருட்தந்தை அவர்கள் இப்போது ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கின்றார். எனவே இந்த கோரிக்கை கிணங்க இந்த இதற்கு முன்னரே இந்த அசாத் மௌலானாவை இலங்கைக்கு கொண்டு வந்து விசாரணைகள் மேற்கொள்வதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது இந்த அரசாங்கத்தினால். ஆனால் அது அந்த அளவுக்கு கைகூடவில்லை. அவருடைய பாதுகாப்பு நிமித்தமாக இலங்கைக்கு கொண்டு வருவதில் என்பது கைகூடவில்லை. மாறாக அவரிடம் விசாரணைகள் இடம்பெற்றிருப்பதாகத்தான் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றது. அதாவது தொலைபேசி ஊடாகவோ அல்லது நேரலையின் ஊடாக அவரிடம் விசாரணைகள் இடம்பெற்றிருக்கின்றது. அவருடைய உண்மைத்தன்மைகள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் இந்த அரசாங்கம் சில காய் நகர்த்தல்களை செய்திருந்தார்கள். குறிப்பாக Anura Kumara Dissanayake சொல்லியிருந்தார், ஒரு குழுவை நாங்கள் வெளிப்படுத்துவோம். அந்த குழு யார் என்று பார்க்கின்ற போது அசாத் மௌலானா, இந்த சேனல் போவுக்கு அசாத் மௌலானா வழங்கிய அந்த குழு தான். குறிப்பாக பிள்ளையான், கலீல் என்று சொல்லப்படுகின்ற நபர், அதே போன்று இந்த சுரேஷ் சாலே, அப்போதைய இந்த தேசிய புலனாய்வு துறைக்கு பொறுப்பாக இருந்தவர், இராணுவ தேசிய புலனாய்வு துறைக்கு பொறுப்பாக இருந்த சுரேஷ் சாலை போன்றவர்கள் தான் அவர்கள். எனவே மிக விரைவில் இவர்கள் சிக்குவார்கள் என்று சொல்லப்படுகின்ற போதுதான் இப்போது அருட்தந்தையினுடைய கோரிக்கையும் இப்படி அமைந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இன்று அல்லது நாளை உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான ஒரு குழு வெளிவரலாம் அல்லது வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்படலாம் என்று சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதற்கான நகர்வும் இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுதான் ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கை இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு கைமாற்றப்பட்டிருக்கின்ற ஒரு விடயம். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த நாமல் ராஜபக்ச, அதாவது நாமல் ராஜபக்ச ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக எங்களை கைகாட்டுகின்றார்கள். குறிப்பாக கோட்டாபய ராஜபக்சவை காப்பாற்றுவதற்கு அல்லது கோட்டாபய ராஜபக்சவை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு தான் இஸ்லாமியர்கள், அதாவது இந்த உயிரிழந்த இஸ்லாமிய தீவிரவாதிகள் தங்களுடைய உயிரை தியாகம் செய்தார்களா என்ற அடிப்படையிலே கேள்வி எழுப்பியிருக்கின்றார். எனவே இந்த இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை பற்றி உண்மையை அறிய வேண்டும் என்றால் இப்ராஹிம் காஜியாரிடம் உண்மையை அறியுங்கள். இந்த இப்ராஹிம் காஜியார் யார் என்று பார்க்கின்ற போது இந்த அரசாங்கத்திலே தேசிய பட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர், அதாவது அனுர அரசாங்கத்திலே தேசிய பட்டிய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். எனவே இவர் யார்? இந்த காஜியார், அதாவது முகமது யூசுப் என்று சொல்வார்களாம் இவரை. இந்த இப்ராஹிம் காஜியார் அவருடைய இரண்டு மகன்கள், ஒருவர் இந்த சினமன் கிராண்ட் என்று சொல்லப்படுகின்ற நட்சத்திர விருந்தினர் விடுதியிலே குண்டு தாக்குதலை நடத்தியிருந்தவர், இன்னொருவர் இந்த சங்கரில்லா தங்குமிட விடுதியிலே, இந்த நட்சத்திர தங்குமிட விடுதியிலே குண்டு தாக்குதலை மேற்கொண்டிருந்தவர் தான் இந்த யூசுப் முகமது என்று சொல்லப்படுகின்ற இந்த இப்ராஹிம் காஜியார் அவர்களுடைய இரண்டு புதல்வர்கள். எனவே அவர்கள் தற்கொலை குண்டுதாரிகளாக உயிரிழந்த பின்னர் இவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். குறிப்பாக இப்போதைய அரசாங்கத்திலே தேசிய பட்டிய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற இப்ராஹிம் காஜியார் உட்பட அவர்கள் மக்கள் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டு பின்னர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருப்பது எல்லோருக்கும் தெரியும். எனவே இதை பற்றிய உண்மைகள், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் பற்றிய உண்மைகள் தெரிய வேண்டும் என்றால் இப்ராஹிம் காஜி காஜியாரிடமே சென்று கேளுங்கள் என்ற அடிப்படையிலே இப்போது நாமல் ராஜபக்ச அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு அறிவுறுத்தலை வழங்கியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் தங்களுடைய பணத்தை, குறிப்பாக ராஜபக்சக்களுடைய பணம் இந்த சிசியல், உகண்டா போன்ற நாடுகளில் இருக்கின்றது, அவற்றை திரும்ப கொண்டு வருவோம் என்ற அடிப்படையிலே தான் தேர்தல் பிரச்சாரங்களை செய்து ஜனாதிபதியாக மாறியிருந்தார். ஆனால் இன்னும் அதை காணவில்லை. எனவே ஏழும் என்றால் எங்களுடைய பணத்தை, அதாவது ராஜபக்சக்களுடைய பணத்தை இந்த உகண்டா, சிசெல் போன்ற நாடுகளிலிருந்து கொண்டு வரட்டும், கொண்டு வந்து காட்டுங்கள், அதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என்ற அடிப்படையிலே அனுரவுக்கு சவால் விட ஆரம்பித்திருக்கின்றார் இந்த நாமல் ராஜபக்ச. இதில் ஒன்றை சொல்லியாக வேண்டும், இப்படி வாயால் சவால் விட்ட பலரை கைது செய்து இப்போது சிறை வைத்திருக்கின்றார்கள் என்பது தெரிந்த ஒரு விடயம்தான். இதிலே இந்த சாமர சம்பத் தசாநாயக்கவெல்லாம் வாயால் சவால் விட்டு அவர் சிக்கிக் கொண்டது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். எனவே இப்போது இதே நாமல் ராஜபக்ச இப்போது அதே சவாலை இப்போது விட ஆரம்பித்திருக்கின்றார். அதோடு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலே மிக பெரும் வெற்றி பெறுவோம் என்ற உறுதிப்பாட்டோடு அவர்களும் கடந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த பிள்ளையானை காப்பாற்றுவதற்கு தென்னிலங்கையிலே தேசியவாதிகள் ஒன்று திரண்டிருக்கின்றது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். அதையும் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கின்றார். விடுதலை புலிகளை அழிப்பதற்கு காரணமாக இருந்தவர் இந்த பிள்ளையான். எனவே பிள்ளையானை சிறையடைத்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதோடு பிள்ளையான் விடுதலை புலிகளை அழிப்பதற்கும் இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் காரணமாக இருந்தார் என்பதையும் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். இன்னும் ஒருவர் பார்க்கின்ற போது இந்த யுத்தம் இடம்பெறுகின்ற போது அப்போது இராணுவ தளபதியாக இருந்த சரத் பொன்சேகா ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். பிள்ளையான் ஒன்றும் அந்த அளவுக்கு இராணுவத்துக்கு உதவி செய்யவில்லை, மாறாக அப்போது நான் தான் இராணுவ தளபதி, இந்த பிள்ளையானோ கருணாவோ சரி யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு எந்த உதவியும் செய்யவில்லை. மாறாக அவர்களுடைய ஒரு சில பகுதிகளிலே உதவி தேவைப்பட்டதாம். குறிப்பாக கருணா தலைவர் பிரபாகரன் எங்கே இருக்கின்றார் என்ற விடயத்தை சொல்லவில்லை, அவருடைய இடைய இடத்தையும் சுட்டி காட்டவில்லை. மாறாக எந்த ஒரு யுத்த நடவடிக்கைகளிலும் கருணா படையணியோ பிள்ளையான் படையணியோ ஈடுபடுத்தப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த கருணா ஒரே ஒரு சந்தர்ப்ப சந்தர்ப்பத்திலே தான் பயன்பட்டிருக்கின்றார். அதாவது கஜுவத்தை என்று சொல்லப்படுகின்ற காட்டிற்குள்ளே மாத்திரம் ஒரு சிறிய சிறிய தாக்குதல் நடத்துவதற்கு கருணாவை பயன்படுத்தினோமே ஒழிய கருணா எங்களுடைய இராணுவத்தோடு சேர்ந்து போராடவும் இல்லை, பிள்ளையான் சேர்ந்து போராடவும் இல்லை, விடுதலை புலிகளுடைய நிலையங்களை காட்டிக் கொடுக்கவும் இல்லை என்பதை இப்போது சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே அதற்காக கருணாவையோ பிள்ளையானையோ தேசிய வீரர்கள் என்று நாங்கள் கொள்ள முடியாது. அப்படி அவர்களை கொண்டால் எங்களுடைய இராணுவம் என துரோகிகளா என்ற அடிப்படையிலே இப்போது ஒரு தனியார் ஊடகம் ஒன்றுக்கு தன்னுடைய பேட்டி ஒன்றை வழங்கி இருக்கின்றாராம் இந்த சரத் பொன்சேகா அவர்கள். அப்படி இருக்கின்ற போதும் சரத் வீரசேகர் அவர்களும் குறிப்பிட்டிருக்கின்றார், தேசிய வீரர்களாக நாங்கள் பிள்ளையானை கொள்ள முடியாது, ஆனால் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு எங்களுக்கு உதவி செய்தார் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இதிலே இரண்டு தரப்பு கருத்துக்களை இப்போது தென்னிலங்கையில் நிலவ ஆரம்பித்திருக்கின்றன. அதுவும் சிங்கள தேசியவாதிகள் மத்தியிலே. குறிப்பாக இந்த கர பிள்ளையான் தேசிய வீரர், அதாவது இலங்கையினுடைய இராணுவத்துக்கு உதவி செய்தார், யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர காரணமாக இருந்தார் என்ற அடிப்படையிலே பிள்ளையானை ஒரு குழு ஆதரிக்கின்றது, இன்னும் ஒரு குழு பிள்ளையானை ஆதரிக்கின்றது, ஆனால் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர இவர் காரணம் இல்லை என்ற அடிப்படையிலே அவர்களும் குறிப்பிட ஆரம்பித்திருக்கிறார். எனவே இரண்டு வேறுபட்ட நிலைப்பாடுகள் இப்போது தென்னிலங்கையிலே நிலவ ஆரம்பித்திருக்கின்றன. எனவே பிள்ளையான் தரப்பு கைது இப்போது பலருக்கு தலையிடியை கொடுத்திருக்கின்றது என்பது மறுத்துவிட முடியாத உண்மை. இதிலே ஒருவர் ரணில் விக்ரமசிங்க எதற்காக பிள்ளையானோடு தொலைபேசி ஊடாக அவர் தொடர்பாட முயற்சித்தார் என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பித்திருக்கிறார். இதிலே மிக முக்கியமான விடயம், கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே இந்த ரணில் விக்ரமசிங்கவை பிள்ளையான் ஆதரித்திருந்தார். குறிப்பாக பலகாலமாக ஆதரவை கொடுத்து வந்த ராஜபக்சக்களை விடுத்து இந்த ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்திருந்தார். இதற்காகத்தான் தொலைபேசியில் உரையாட முயற்சித்தாரோ அல்லது வேறு காரணங்களோ தெரியவில்லை. மாறாக இந்த உதயகம்மன்பில இதுவரை காலமும் சட்டத்தரணியாக செயற்பட்டதில்லையா, திடீரென பிள்ளையானுக்காக சட்டத்தரணியாக மாறியிருக்கின்றார் என்ற அடிப்படையிலே டில்வின் சில்வா அவர்களும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். எனவே இப்போது மிக பெரும் பேசுபொருளாக இந்த விடயங்கள் மாறி வருகின்றது. இப்போது ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கை கைமாற்றப்பட்டிருக்கின்றது. யார் யார் சிக்க போகின்றார்கள், அல்லது இந்த அரசாங்கம் சாதாரண அல்லது இந்த விடயத்தை சாதாரண நாட்களை போன்று கடந்து செல்ல போகின்றதோ அல்லது இதுவும் ஒரு ஏமாற்று வேலைதானா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.